என்னங்க பாப்பாக்கு பால் மட்டும் கொடுத்துறீங்களா?
அவளுக்கு பால் கொடுக்கறதும் ஒண்ணுதான், நான் பாடியில போறதும் ஒண்ணுதான். அவ நான் சொல்ற பேச்செல்லாம் கேட்க மாட்டாமா, நீனே குடு.
என்னங்க பாப்பா முன்ன மாதிரிலாம் இல்ல, இப்பெல்லாம் தூங்கும் போது கூட அப்பா அப்பான்னு உங்க பேர் தான் சொல்றா. அப்படின்னா என்ன அர்த்தம்?
எனக்கு ஆப்பு வைக்க போறான்னு அர்த்தம்.
அடே நீங்க வேறங்க, உங்க பேச்ச கேட்பான்னு தான் அர்த்தம். இந்தாங்க நீங்களே கொடுத்துருங்க.
எஸ்கேப் ஆயிட்டாடா. இப்போ நான் தான் மாட்டிக்கிட்டேனா? நான் சொல்ற பேச்சை கேட்க மாட்டா, சொன்னா இவளும் கேட்க மாட்டா. என்ன
எங்க ஓனரை கிளம்பிட்ட?
வீட்டில் உட்காந்து என்னடா பண்றது, வேலைக்கு போறேன்.
ஏன்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைக்கு போறீங்க?
எல்லாம் ஒரு வேளை சாப்பாடு திங்க தான்டா.
யோ சாப்பிடாம எங்கயா போற?
சாப்பிடலாம் நேரம் இல்லடி, வேலைக்கு நேரமாச்சு.
கட்டையில போறவன இவன் தான் இப்படி இருக்கானா, இல்ல ஊர்ல எல்லாரும் இப்படிதானா?
பரீட்சை எழுதும் போது ஏன்டி தூங்குனியா? உங்க டீச்சர் போன் பண்ணி திட்டுறாங்க.
சித்தி, சித்தப்பா தான் பதில் தெரியலனா முடிச்சிட்டு இருக்காதன்னு சொன்னாரு, அதான் தூங்கிட்டேன்.
ஏன்டா அறிவு கெட்டவன, அவ முழிச்சுக்கிட்டு இருந்தாலே பாவப்பட்டு டீச்சர் சொல்லி கொடுத்திருப்பாங்க, அத போய் கெடுத்து விட்டியடா. கை வலிக்குது கை வலிக்குது மாமா.
உனக்கு கை எங்க இருக்குன்னு முதல்ல சொல்லுடி.
எங்களுக்கு கையும் காலும் ஒண்ணுடி, உன் கண்ணுல போடுவோம் மண்ணுடி. What a டைமிங்டா, I like யூடா. விடுடி விடுடி, மாமா வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்.
இனிமே மாமாவுக்கு வாழ்க்கை இருந்தாதானே.
ஐயையோ அவசரப்பட்டுட்டானே. சாரி ஓனர் பொண்டாட்டி, என்ன விட்டுடு.
உன்னை விடணும்னா அவளை போய் 50 முட்டை போட சொல்லு.
50 முட்டை வராதடி, போய் முக்குடி. சரிடா. வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது மாமா.
ஏன்டா எல்லாம் கோவமா இருக்கீங்க?
சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுடா.
ஏண்டி வயிறு சரியில்லையா?
உனக்கு வாக்கப்பட்டது சரியில்லடா.
அவ என்னடி பண்ணா?
2 நாளா தீவனம் போட மாட்டாடா.
தீவனம் எதுக்குடி போடல?
யோ 2 நாளைக்கு முன்னாடி வயிறு வலிக்குதுன்னு டாக்டர் கிட்ட போனையா, என்ன சாப்பிட்டேன்னு கேட்டாரு. கோழி கறின்னு சொன்னேன். கோழி சாப்பிடுறத நிறுத்துன்னு சொன்னாரு. அதான் கோழிக்கு தீவனம் போடுறத நிறுத்திவிட்டேன்.
பார்த்தீர்களா பாரிவள்ளலே, உங்கள் மங்குனி மனைவிக்கு வயிற்று வலியாம். அதனால் எங்கள் வயிற்றுக்கு உணவே இல்லையாம். எங்களுக்கு சினம் வருவதற்குள் அவளை சீக்கிரம் வீட்டிற்கு அழைத்து சென்று விடு, இல்லையெனில் செருப்படி பட்டு விடுவாய். எனக்கு ஒரு சின்ன ஆசையா.
சின்ன ஆசை தானே சொல்றா.
ஒரு நாள் முதல்வர் மாதிரி நான் ஒரு நாள் ஓனரா இருக்கணும்.
அவ்வளோதானா? என்ஜாய்.
தம்பி ஏன் வெட்டியா உட்கார்ந்திருக்க? போய் வேலைய பாருடா.
என்னடா மரியாதைலாம் குறையுது?
உன் மூஞ்சிக்கு இது போதும்டா. ஏன்னா நான் தான் இன்னைக்கு ஓனர்.
ஓனர் சார் உள்ள வரீங்களா?
இவ தான்டா கற்பூரம், எப்படி புடிச்சுக்கிட்டா பாத்தியா?
யோ வாயா.
போடி போடி, மாமன் பின்னாடியே வரேன். என்னடி அடிக்கிற?
நீ தானே ஓனரு.
அடிக்காதடி, வலிக்குதுடி, நிறுத்துடி.
துணி கேட்டா வாங்கி கொடுக்கல, கறி கேட்டா வாங்கி கொடுக்கல, நகை கேட்டா வாங்கி கொடுக்கல, நீ எல்லாம் எதுக்கு குடும்ப தலைவர்னு சொல்லிட்டு சுத்துற?
வேணாண்டி, வலிக்குது, வேணாண்டி, வேணாண்டி, வேணாண்டி.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
ஐயையோ ஓனரை காப்பாத்து.
என்னால முடியலையா, அடி பீச்சு எடுக்கிறாயா, முடியலையா, ஐயோ போட்டு பெரட்டி எடுக்கிறாயா. இதான் வேலியில போற ஓனான வேட்டியில எடுத்து விடுறதா? ஆள வெறி சாமி, அடி தாங்க முடியல. எப்படி இவளோட குடும்பம் நடத்துற மானம் கெட்டவன.
என்னங்க என்னங்க புள்ளையார் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இந்த புள்ளையார் சரியில்லை, போய் மாத்திட்டு வாங்க.
ஏண்டி எல்லாம் களிமண்ணில் செய்கிற புள்ளையார் தாண்டி. இப்போ இந்த புள்ளையார்கிட்ட நீ என்னத்தை குறைய கட்ட சொல்லு?
என்னங்க புள்ளையார் மூஞ்ச பாருங்க, திருட்டு முழி முழிக்கிறாரு. இவர் நம்மளுக்கு கண்டிப்பா நல்லா செய்ய மாட்டார். நீங்க போயிட்டு நல்லா சிரிச்சிட்டு இருக்க புள்ளையாரா பார்த்து வாங்கிட்டு வாங்க.
சிரிச்சுக்கிட்டு இருக்கிற புள்ளையாரா? சிரிச்சுக்கிட்டு இருக்கு புள்ளையார சிரிச்சு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. நான் இல்லை, இந்த உலகத்துல எவனுமே புள்ளையார சிரிச்சு பார்த்துருக்க மாட்டான். புள்ளையார் சிரிச்சுக்கிட்டு தாம்மா இருக்காரு. அது தும்பிக்க தும்பிக்க மறைச்சிக்கிச்சு. அது உனக்கு தெரியல, நீ தும்பிக்கை விலக்கி விட்டு பாரு. அந்த
யோ, என் தம்பி மாடு மேய்க்க தானே லாக்கின்னு சொன்னேன். இப்ப பாரு, வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்கிறான்.
சாரிடி, நான் ஏதோ அன்னைக்கு தெரியாம கோவத்துல சொல்லிட்டேன்.
சரி சரி.
வெளிநாட்டுல என்ன வேலைடி செய்யறான்?
ஒட்டகம் மேய்க்கிறாயா.
ம்.
வெளிநாட்டுக்கு போக காசு ஏதுடி?
மாட்டெல்லாம் வித்துட்டு போயிட்டான்.
ஆஹா, அருமையான குடும்பம்ப்பா. அடியை முதுகு அரிக்குது, கொஞ்சம் சொரிஞ்சு விடண்டி.
ஏன் உன் மூக்கு சும்மா தானே இருக்கு, சொரிஞ்சுக்க.
உன் மூளையே சும்மா தாண்டி இருக்கு, தெரிஞ்சுக்க.
அம்மா என்னம்மா மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்க, ஒரு வேலை செஞ்சு தர மாட்டேங்கிறாரு, எதை கேட்டாலும் வாங்கி தர மாட்டேங்கிறாரு, இல்லை இல்லைன்னு சொல்றாரு. எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே விஷத்தை வச்சு கொன்னுடலான்னு இருக்குன்னு அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு அவங்க அம்மா கிட்ட ஃபோன்ல சொல்லிட்டு இருக்குமா. என்னம்மா இப்படிலாமாம்மா சொல்லுவாங்க, அவங்க புருஷன் பா.
இன்னைக்கு நான் முட்டை போட மாட்டேயா?
ஏண்டி?
அதான் நான் காலையிலே முட்டை போட்டேனே.
எனக்கும் சண்டையா?
சண்டை இல்லையே, சந்தோஷமா தானே இருக்கும்.
என் கூட வாழ்றது உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா?
ஏன் இப்படி பேசுற?
அப்புறம் எதுக்கு இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பொண்டாட்டி டார்ச்சர் பண்ற மாதிரி பாட்டா வைக்கிறீங்க? ம்.
நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா எப்படி? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினை. சுயநலமா யோசிக்காத.
சுயநலமா யோசிக்கிறேனா? என்ன சொல்றீங்க?
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் யார் பாப்பா?
எல்லாரும் பாப்பாங்க,
இப்போ நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம்னு நினைச்சா ஒரு சில சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க?
சந்தோஷப்படுவாங்க.
இப்ப தெரியுதா? நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா பத்தாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கணும். ஓகே?
ஓகே, நீங்க இன்னும் ரெண்டு பாட்டு வைங்க, நானும் ஏதாவது சோக ஸ்டேட்டஸ் வைக்கிறேன்.
நல்லா வை, நல்லா வை. இன்னைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களுக்கெல்லாம் புது கலந்தா ஜாலியா இருக்கட்டும் போ.
எங்கே நிம்மதி நிம்மதி.